என்ண்ட இப்போ இலங்கை மின்சார சபையால் இந்த வீட்டு கூரைகளுக்கு மேலே சோழர் அனுமதி வழங்குறது தொடர்பாக இப்போ ஆண்மை காலமாக நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்கள் அது சம்பந்தமாக முதலாவதாக யாழ்ப்பாணத்தில் இருந்து அந்த பிரச்சனையை வழி இடத்துக்கு இலங்கைக்கு இலங்கையில் மற்ற ஒத்தோரிட்டிகளுக்கு கொண்டு போனது நான் தான் அதால் என்னை கேட்ட உடனே நான் ஓமென்னு சொன்னேன் என்டா எனக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது அல்லது இங்கே நடக்கிற நீதியற்ற நீதியற்ற விடயங்கள் வெளியில் கொண்டு வரப்பட வேணும் அல்லது உண்மையிலேயே அது நடக்கிறது நீதியான விடயங்கள் என்றால் தாங்கள் நீதியாக தான் நடந்து கொள்கிறோம்ன்றத சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வெளு வெளிப்படுத்த காண்டு தான் இந்த இதுக்கு நான் ஓம் என்று நான் என்னுடைய அனுமதி என்றது நான் என்னுடைய வீட்டுக்கு அரசாங்கத்த மாற்று வலு சக்தி திட்டத்துக்கு கீழே எல்லா வீடுகளும் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் பயன்பெறணும் அதே நேரம் நாட்டை வலுத்தேவிய ஒரு பயந்து கொள்றதுக்கு ஒரு அடிப்படையிலேயமாக எல்லா வீடுகளுக்கும் ஐந்து கிலோவேட்ஸ் சோழர் அணைப்புகளை வழங்குறதுக்கு அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கேன் அதன்படி நான் என்னுடைய வீட்டுத் தேவைக்காக என்னுடைய வீட்டில் இருந்து மாதாந்த மின்கட்டணத்தின் சுமையை குறைக்கிறதுக்காக ஏதோ ஒரு வகையில் ஒரு வீட்டு தேவைக்காக நான் என்னுடைய சூரிய இதுக்கு அனுமதி கேட்டு விண்ணப்பித்தனான் ஆனால் நான் கேட்ட விண்ணப்பத்தின் படி எனக்கு அந்த அனுமதியை தராமல் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் எனக்கு அனுமதி பற்றினேன் எந்த தகவலும் இல்லை நான் பேந்து அனுமதி தொடர்பாக சுனாதில் உள்ள மின்சார சபை அலுவலகத்தில் தொடர்பேசி தொடர்பு ஒன்று கேட்டபோது அது சம்பந்தமாக பொறுப்பில்ல விதத்தில் பதிலளிக்கவும் இல்லை ஒரு அரசாங்க அலுவலகத்தின் பொறுப்பை பொறுப்பான்மையோடு நடந்து கொள்ளவும் இல்லை அப்போ அது அது சம்பந்தமாக மட்டும் நான் இலங்கை பொது மின்சார சபையின் பொது முகாம்களருக்கு ஒரு முறைப்பாடுன்ற தெரிவிச்சு நான் இப்படி ஒரு நானூறு குடிமகன் என்னுடைய குடிமகன்கிட்ட உரிமையை மறும் வகையில் எனக்கு ஒரு தேவை விலைக்கு அதுக்கு பதிலளிக்கிறதுக்கு அந்த அதிகாரிகள் மறந்துட்டேன் இதுதான் விஷயம் நான் சோழ பண்ணலுக்கு விண்ணப்பிச்சுனேன் என்னுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னென்னு தெரிகிறதுக்கு தொலைபேசி எடுத்தடுத்து எனக்கு இப்படியான ஒரு கசப்பான அனுபவம் ஏற்பட்டுடுது நீ இப்படி ஒன்றும் நடக்கக்கூடாதுன்னு தான் விண்ணப்பிச்சுனா நான் அதில் ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னு சொன்னால் நான் விண்ணப்பித்தது மே இருபத்தொம்பதாம் தேதி இது சம்மந்தமான முறைப்பாட்டை நான் அனுப்பினது ஜூன் பதினெட்டாம் தேதி ஜூன் தேதி யாழ்ப்பாண பிராந்திய மின்பொருளியலாளர் எனக்கு கடிதம் பெறுது உங்களுடைய சோழர் அனுமதி இருக்குது நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க உண்டு அதே நேரம் நான் முறைப்பாடு தெரிவித்த பொது முகாமியாளர் மற்றும் சேலம் உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கு அவருக்கு ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுட்டு இதில் ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னு சொன்னால் மே இருபத்தொன்பதாம் தேதி விண்ணப்பித்த ஒரு ஆளுக்கு ஜூன் மூன்றாம் தேதி நாலே நாலு நாளில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு மிக ஆச்சரியமான விஷயம் ஜாழ்ப்பாணத்தில் யாருக்குமே அப்படி கொடுக்கப்படையில் யாழ்ப்பாணத்தில் மூன்று மாதம் ஆறு மாதத்துக்கு மேலே விண்ணப்பிச்சு இதுவரையும் அனுமதி கிடைக்காத இத்தனையோ பேர் இருக்கணும் ஆனால் நான் மேல்முறையீடு செய்துட்டு நின்றோன்னே அதுக்கும் என்னுடைய விண்ணப்பத்துக்கு பொருத்தமே இல்லாத ஒரு அனுமதியை கொடுக்கப்பட்டதாக காட்டி அதுன்ற ஸ்கேன் கோப்பியை அங்கே அனுப்பி போட்டு எனக்கும் கோப்பியை அனுப்பி நீங்கள் சுண்ணாத்தில் வந்து எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லிக்கணும் நான் அந்த ஸ்கேன் கோப்பில் பார்த்தா அது யாருக்கும் அடிக்கப்பட்ட ஒரு அனுமதி எனக்கு பேர் மாற்றப்பட்டுட்டு எனக்கு வழங்கப்பட்டிருக்கு நான் திருப்பி அதே அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் அதே அவை அவ்வளோ பேருக்கும் திருப்பி திருப்பி அப்பிள்வானே இது எனக்குரியதல்ல நான் கேட்டது இது நான் கேட்டது தரையதில்லை ஆகவே எனக்கு திருப்பி தாங்க அப்போ நான் திருப்பி முறைப்பாடு செய்துட்டேன்ன்றதுக்காக என்னை பழிவாங்கன்னோ கூட விண்டக்கி வரையும் எனக்கு கிடைக்கல இது தொடர்பாக நான் திருப்பி ஜனாதிபதி செயலகம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மற்றும் இலங்கை மின்சார சபை எல்லாருக்கும் ரினியூவபிள் எனர்ஜி அத்தாரிட்டி இவ்வளோத்துக்குன்னு நான் அப்பீல் பண்ணின உடனே எல்லா இடமும் இருந்து அவருடைய கோரிக்கை சரி அவருக்கு கேட்குறத குடுங்கோன்னு சொல்லி அவருக்கு மின் பொறியியலாளர்களுக்கு கடிதம் அனுப்பி உடனே எனக்கு ஒப்பி அனுப்பிச்சோம் அவ்வளோ ஆவணங்களும் இருக்குது ஆனால் இன்றைக்கு வரையாமல் அது தெரியல இதுக்கிடையில் எனக்கு பிறகு அப்ளை பண்ணினாக்கள் அல்லது என்னை விட கூடுதலாக கேட்டாக்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டது கடைசி எனக்கு சொல்லப்பட்ட விளக்கம் உங்களுக்கு தந்தால் ஏற்கனவே கொடுத்தாக்களுக்கு பவர் லீக் பவர் வந்து ஆகுதுன்னு சொல்லி ஆனால் ஏற்கனவே கொடுத்தாக்கலன்ற எல்லாரும் எனக்கு பிறகு விண்ணப்பித்தாகலாம் அதுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட ஆகலாம் அப்போ நான் இதை பற்றி திருப்பி அறிஞ்சு கொண்டு போனால் நான் சுயமாக விண்ணப்பிச்சேன் ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு சோழார் நிறுவனத்துக்குள்ளால் விண்ணப்பித்தவர்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது அப்போ அங்கே ஏதோ ஒன்று நடக்குது அப்போ இதை அறிகிறதுக்காக நான் திருப்பி தகவல் அறியும் சட்டத்துக்குள்ளால் திருப்பி கேட்டேன் ஆர் யார் எப்போ விண்ணப்பிச்சவே உலகத்துக்கு விண்ணப்பித்தவே அவை விண்ணப்பிச்சதுக்கு காசு கட்டின டேட் என்ன அதுன்ற பற்றி சீட்டில் அக்கம் என்ன அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது இப்படி எவ்வளவு இது கேட்டால் இன்றைக்கு வரையும் பதில் இல்லை உண்மையில் உங்கள்ட்ட ஒரு பிரச்சனையும் இல்லை நீங்கள் தன்மையோடு தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் ஒரு நீதியான பொறிமுறையில் தான் இதை கொடுத்து என்றால் இந்த வி விவரத்தை தந்தீங்கள் என்று சொன்னால் என்னால் புருவெண்ணை இயலும் எனக்கு பிறகு விண்ணப்பித்தவர்களுக்கு எனக்கு என்ன விட அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்குது எனக்கு தரப்படையில் என்றதும் நான் பழிவாங்கப்பட்டிருக்கேன் என்றதும் தெரியும் அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் இந்த சோலார் அனுமதி கொடுக்குறதுல முறகேடு நடக்குதுன்றதை நிச்சயமாக புருவெண்ணும் மற்றது இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும் என்னென்னு சொன்னால் இப்போ இந்த விஷயம் நான் தான் ஜனாதி சேலம் வரையும் கொண்டு போன் நான் அப்படி இப்படி என்று சொல்லி அந்த செய்திகள் வந்தோன்னா கனிபேர் எண்ணட்ட வணிகம் அதே மாதிரி பாதிக்கப்பட்ட தரப்பில் இருக்கிற கனிபேர் எண்ணட்ட வரிகளம் என்னுடைய நண்பர்கள் சில பேர் கூட இப்படி கசப்பான அனுபவங்களை சந்திச்சிருக்கிறேன் யாழ்ப்பாணம் நெல்லியடி மற்றும் வட்டுக்கோட்டை இந்த பிராந்திய மின் இணைப்பு அலுவலகங்களில் கூட இணைப்புக்கான அனுமதி வழங்கப்பட்டு வங்கி மூலம் லோன் எடுத்து அந்த லோனை கட்டுறதுக்கு மாதம் மாதம் தாங்கள் இன்னும் கட்டி கொண்டிருக்கிறோம் ஆனால் லோனால் எந்த வர சோழரால் எந்த வருமானமும் இன்னும் வராத நிலையில் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணப்பட்ட பிறகும் அந்த மீட்டர் கூட்டுப்படாமல் அங்கே பாரபட்சம் காட்டப்படுது வேணுமண்டு எழுக்கப்படுது அதே நேரம் ஏதோ ஒரு நிறுவனத்துக்குள்ளால் அந்த இணைப்பை பண்ணால் அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கூட்டப்படுது வட்டுக்கோட்டை பிராந்தி அலுவலகத்தில் மூன்று மாதத்துக்கு முன்னம் விண்ணப்பித்த ஒருவர் இருபது கிலோ ஓவர்ஸுக்கு விண்ணப்பிச்சுருக்கிறார் அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு பொருத்தப்பட்டுட்டு ஆனால் மீட்டர் பொருத்தப்படையில் அதே நேரம் ஒரு மாதத்துக்கு முன்னப்ப விண்ணப்பித்து அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு அவர் பூட்டி அவருக்கும் நேற்று முன்னாடி மீட்டர் பூட்டப்பட்டுது நாற்பது கிலோ ஓவர்ஸுக்கு இப்போ இதில் என்ன அடிப்படை இருக்குது முன்னுக்கு வந்த ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னால் முன்னுக்கு வந்த விண்ணப்பத்தரிக்கும் முன்னுக்கு அலுவலர் பார்க்க வேண்டிய இதில் அப்போ நீங்கள் இது உலத்தையும் பொறுப்பில்லாமல் நடந்து நடந்துகொள்றதோட ஒரு மூடு மந்திரமாக இருக்கிறபடியா எங்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டிய இது இது வந்து கௌரவ ஜனாதிபதிய வெளிப்படைத்தன்மை உள்ள அரசாங்கம் வெளிப்படைத்தன்மை உள்ள அரசாங்கத்தில் கேள்வி இருக்கிற அதிகாரம் மக்களுக்கு இருக்குது நாங்கள் அதை கேள்வி கேட்குறோம் நீங்கள் சரியா இருந்தால் பதில சொல்லுங்க சரியான தகவலை தாங்க தகவலை ஒழிச்சால் உங்களில் தான் அர்த்தம்